ஆஸ்திரேலியாவில் எதிர்பார்க்கப்பட்ட டெஸ்ட் விழா ஆரம்பமாயிருக்கிறது. சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் தொடரின் முதலாவது போட்டி இன்று பெர்த்தில் ஆரம்பமாகியிருக்கிறது. எதிர்பார்க்கப்பட்ட இந்த போட்டி இன்று வியப்பான முடிவுகளை தந்திருக்கிறது. ஆரம்ப நாளில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி 150 ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தது. இது இந்திய ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஏற்கனவே ரோஹித் சர்மாவின் தலைமையில் இல்லாமல் பும்ராவின் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்திய அணி இந்த போட்டியில் தோல்வியடைய போகிறதா என்ற ஒரு மனநிலை இந்திய ரசிகர்கள் மத்தியில் ஏற்பட்டது. என்றாலும் கூட ஆடுகளத்தின் தன்மையை பொறுத்து கிரிக்கெட் விற்பனர்கள் இந்த போட்டியை சவாலான போட்டியாகவே கருதினர். இதன் அடிப்படையில் 150 ஓட்டங்கள் என்ற எண்ணிக்கை இந்திய அணியை பொறுத்தவரையில் குறைவான எண்ணிக்கையாக இருந்த போதும் ஆடுகளத்தை பொறுத்தவரையில் அது ஓரளவு திருப்தியான எண்ணிக்கையாக கருதப்பட்டது. இதனை அடுத்து ஆஸ்திரேலிய அணி முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய போது ஆட்ட முடிவின் போது 7 விக்கெட் இழப்பிற்கு 67 ஓட்டங்களை பெற்றிருக்கிறது. அதாவது முதலாவது இன்னிங்ஸில் இந்தியாவை விட 83 ஓட்டங்களால் பின்னிலை வைக்கிறது ஆஸ்திரேலிய அணி. எனவே இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஒரு ஆடுகளம் என்ற வகையில் இன்று மாத்திரம் 17 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே போர்டர் கவாஸ்கர் முதலாவது போட்டி தொடர்பாக இந்தியாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வந்தன. குறிப்பாக இந்திய அணி தொடர்பில், இந்திய அணியின் தெரிவு தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வந்தன. முகமது சமி சேர்க்கப்படவில்லை, அதே போல ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் சிறப்பாக விளையாடவில்லை என்றெல்லாம் விமர்சனங்கள் இருந்தன. அதே போன்று இன்று ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக இறங்கியவர்கள் உரிய முறையில் சோபிக்கவில்லை என்றாலும் கூட பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளானாலும் கூட ஆஸ்திரேலியாவில் சிறந்த துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்துவார் என்ற அடிப்படையில் நம்பிக்கையின் அடிப்படையில் களமிறக்கப்பட்ட KL ராகுல் சிறந்த ஆட்டத்தை இந்த ஆடுகளத்தில் வெளிப்படுத்தினார். அதே போல ரிஷப் பண்டும் இந்த ஆடுகளத்தில் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அதன் அடிப்படையில் இந்திய அணி 150 ஓட்டங்களுக்கு முதல் இன்னிங்ஸில் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஜெய்ஸ்வால் ஆட்டம் இழந்தார், ஓட்டம் எதையும் பெறாமல். அதே போல KL ராகுல் 26 ஓட்டங்களையும், விராட் கோலி 5 ஓட்டங்களையும், ரிஷப் பண்ட் 37 ஓட்டங்களையும் பெற்றனர். நிதிஷ்குமார் ரெட்டி 41 ஓட்டங்களை அதிக ஓட்டங்களாக பெற்றிருந்தார். ஏனையவர்கள் சிறிய ஓட்ட எண்ணிக்கையுடன் ஆட்டமிழந்தனர். பந்துவீச்சு பொறுத்தவரையில் ஜோஸ் ஹாசுலூட் 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஆஸ்திரேலிய அணியின் முதல் இன்னிங்ஸை பொறுத்தவரையில் 19 ஓட்டங்களே அதிக ஓட்டங்களாக பெறப்பட்டுள்ளன. அதாவது அலெக்ஸ் காரே 19 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். பந்துவீச்சை பொறுத்தவரையில் ஜஸ்பிரித் பும்ரா 10 ஓவர்களில் 17 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை கைப்பற்றுகிறார். முகமது சிராஜ் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றுகிறார். ஹர்ஷித் ராணா 1 விக்கெட்டை கைப்பற்றுகிறார். இந்த நிலையில் நாளைய இரண்டாம் நாள் ஆட்டம் இன்னும் எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் இந்த ஆட்டம் 2 நாட்களில் அல்லது 3 நாட்களில் முடிவடைந்து விடலாம் என்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் இருக்கிறது. அதில் இந்திய அணி வெல்லுமா அல்லது ஆஸ்திரேலிய அணி வெல்லுமா என்பதுதான் தற்போது கேள்வியாக இருக்கிறது. ஆஸ்திரேலியா பெர்த் மைதானத்தில் 72 ஆண்டுகளுக்கு பின்னர் டெஸ்ட் போட்டி ஒன்றின் முதல் நாள் ஆட்டத்தில் 17 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டமை அதிர்ச்சியை தந்திருக்கிறது. அத்துடன் இந்த 17 விக்கெட்டுகளையும் வேகப்பந்து வீச்சாளர்களே வீழ்த்தியமையும் குறிப்பிடத்தக்க அம்சமாக அமைந்திருக்கிறது. இந்தியாவின் 10 விக்கெட்டுகளையும் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவின் 3 பந்து வீச்சாளர்கள் வேகப்பந்து வீச்சாளர்கள் வீழ்த்தினர். அதே போன்று இன்றைய ஆட்ட முடிவின் போது ஆஸ்திரேலிய அணி 7 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. 67 ஓட்டங்களுக்கு இந்த 7 விக்கெட்டுகளையும் இந்திய அணியின் 3 வேகப்பந்து வீச்சாளர்களே வீழ்த்தியுள்ளார்கள். எனவே இந்த ஆடுகளம் சிறப்பாக வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சிறந்த ஆடுகளமாக அமைந்திருக்கிறது. அதுவும் 1952ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஒரு சாதனையை ஏற்படுத்திய ஆடுகளமாக மாறியிருக்கிறது. 1952ஆம் ஆண்டுதான் இந்த மைதானத்தில் 17 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன.